Hello guys, welcome back to our channel. நம்ம தளபதி விஜயோட கோட் படத்தை பற்றி செம்ம ஹாட்டான ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜயோட கோட் படத்தோட வில்லன் யார்? இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா யார்கிட்டையுமே தெளிவான பதில் இல்லை.
ஸோ இப்போ அதை பற்றி தான் எங்ககிட்ட ஒரு முக்கியமான தகவல் கிடச்சிருக்கு.
அண்ட் இந்த வீடியோவில் நம்ம கோட் படத்தை பற்றி சில முக்கியமான ஸ்பாய்லர்ஸ்லாம் இருக்க போகுது. ஸ்பாய்லர்ஸ் நான் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க. Because நாங்கள் சொல்கிற ஸ்பாய்லர்ஸ்லாம் உண்மையாக இருந்துச்சுன்னா அந்த சஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட் படம் பார்க்கும்போது தேட்டரில் சரியாக ஒர்க் ஆகாது. ஸோ ஸ்கிப் பண்ணிடுங்க.
அதாவது இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி Vijay தான் வில்லன் ரோல் பண்ணியிருக்காரு.
அதாவது இந்த படத்தில் நம்ம தளபதி Vijay ரெண்டு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஃபாதராகவும் நடிச்சிருக்காரு, சன்னாவும் நடிச்சிருக்காரு. அதில் சன் கேரக்டர் தான் பார்த்தீங்கன்னா வில்லனாக வர போகிறாரு.
சன் கேரக்டரோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீவன். இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக லீக் ஆயிருக்கு.
ஸோ அந்த சன் கேரக்டர் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு மெயினான வில்லனாக வர போகிறாரு. உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகலாம். தளபதி விஜயோட கோட் படத்தோட ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா நம்ம மலையாளம் ஆக்டர் மோகனதனடா வில்லனாக காட்டியிருந்தாங்க, நீ என்னடா திடீர்னு வந்து சன் விஜய் தான் வில்லன்னு சொல்கிறேன்னு. அதுதான் தப்பு. நம்ம மோகன் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வில்லனாக தான் வரப்போறாரு. மெயின் வில்லன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி Vijay, அதாவது ஜீவன். இந்த படத்தோட சன் விஜய் தான் வில்லன். ஜீவன் அதாவது சன் விஜய் இவர் எப்படிடா வில்லன் ஆனார்னு எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்கும். அதாவது இந்த படத்தோட சைடு வில்லன் நம்ம மோகனுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட பாஸ்ட் லைஃப்பில் நடந்த வழிகளுக்கு காரணம் நம்ம ஃபாதர் விஜய், அதாவது காந்தியாக தான் இருப்பார். ஸோ இதுக்கு எப்படியாவது காந்தியை பதில் சொல்ல வைக்கணுங்கிறதுக்காண்டி தான் நம்ம காந்தியோட பையனை வச்சே காந்தியை போடுறதுக்கு இவர் போட்ட சடி திட்டம் தான். அண்ட் இந்த படத்தில் நம்ம தளபதி விஜயோட காந்தி கேரக்டருக்கு தன்னோட பையன் தான் ஜீவனுங்கிறது இந்த படத்தோட ப்ரீ கிளைமேக்ஸில் தான் தெரிய வருமா. அதே மாதிரி அவரோட பையன் அதாவது ஜீவனுக்கு காந்தி தான் என்னோட அப்பான்னு அதுவும் ப்ரீ கிளைமேக்ஸில் தான் தெரிய வருங்கிறாங்க.
ஸோ படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து ப்ரீ கிளைமேக்ஸ் வரைக்கும் வில்லனாக வரப்போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயோட கேரக்டரான ஜீவன் தான்.
அண்ட் இந்த ஜீவன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ப்ரீ கிளைமேக்ஸில் தன்னோட அப்பா காந்தி இவர் பார்த்தீங்கன்னா நல்லதுக்கு தான் போராடுறாரு, நம்ம தான் தப்பானவங்க கூட சேர்ந்துட்டு தப்பான தொழில் பண்ணிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சு நல்லவராக மாறுறாரு.
ஸ்டார்டிங்கில் என்னதான் கொடூரமான வில்லனாக இருந்தாலும் படத்தோட ப்ரீ கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா இவர் நல்லவராக மாறாரு. அது மட்டும் இல்லைங்க, ஜீவனும் நம்ம காந்தி அதாவது அப்பாவும் பையனும் சேர்ந்து தான் வில்லனை போட்டு தள்ளுற மாதிரி சீன் அமைச்சிருக்காங்க.
ஸோ இந்த படத்தோட கிளைமேக்ஸ் சீன் பார்த்தீங்கன்னா தேட்டரில் தெரிக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமுமே இல்லை. ஸோ இவ்வளோதான் கைஸ் இந்த படத்தோட ஸ்பாய்லர். மேபி இது உண்மையாகவும் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். வெயிட் பண்ணுவோம். இன்னும் ஒரு பன்னெண்டு நாளில் படமே பார்த்தீங்கன்னா தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. செப்டம்பர் அஞ்சு வந்தால் தான் தெரியும். எனிவே thank you for வாட்சிங் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். We will meet in our next video.